பதினோராவது நாள் பயிற்சி. காலையில நீங்க எழுந்திருக்கும் போது உயிரோடு இருப்பதற்கும் சிந்திப்பதற்கும் மகிழ்ச்சியா அனுபவிப்பதற்கும் நேசிப்பதற்கும் நீங்க எவ்வளவு அதிர்ஷ்டம் செய்திருக்கீங்க என்பதை சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய நாள் மாயாஜாலத்தால நிரம்பி இருக்கிறத உறுதி செய்து கொள்வதற்கான ஒரு சுலபமான வழி உங்களுடைய வைகறை வேலைய நன்றி உணர்வால நிரப்புவதுதான். நன்றி உணர்வை உங்களுடைய காலை நேர வழக்கத்திற்குள்ள நீங்க புகுத்தும் போது அதன் மாயாஜால பலன்களை உங்களுடைய ஒட்டுமொத்த நாளின் ஊடா உணர்வீங்க, பார்ப்பீங்க. ஒவ்வொரு காலை வேளையும் நன்றி தெரிவிப்பதற்கான வாய்ப்புகளால நிரம்பியுள்ளது. அதற்கு நன்றி தெரிவிப்பது உங்களுடைய வேகத்தை குறைப்பதும் இல்லை, கூடுதல் நேரத்தை எடுத்துக்கொள்றதும் இல்லை. ஏன்னா நீங்க மற்ற காரியங்களை செய்யும் போது கூடவே இதையும் உங்களால இயல்பா செய்ய முடியும். உங்களுடைய காலை வேளைய நன்றி உணர்வு கொண்டு நிரப்புவதுல ஒரு கூடுதல் அனுகூலமும் உள்ளது. ஏன்னா உங்களுடைய அன்றாட வழக்கங்களின் போதுதான் உங்களையும் அறியாம எதிர்மறை எண்ணங்களை எண்ணுவதன் மூலமா நீங்களே உங்களை காயப்படுத்திக் கொள்றீங்க. நன்றி உணர்வோடு இருக்க வேண்டிய விஷயங்கள் மீது உங்களுடைய மனதை நீங்க குவித்திருக்கும் போது தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களுக்கும் அந்த இடம் இருக்காது. இந்த செயல்முறை பயிற்சிக்கு பிறகு நீங்க அதிக மகிழ்ச்சியோட உங்களுடைய அன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளா அமைய போகுது அப்படிங்கிற அதிக தன்னம்பிக்கையோடையும் உங்களுடைய நாளை எதிர்கொள்வீங்க. அப்போ மாயாஜாலம் உங்களுடைய கண் முன் நிகழ்வதை நீங்க பாப்பீங்க. இன்றைய புதிய நாள்ல நீங்க கண் விழிக்கும் போது நீங்க எழுந்திருப்பதற்கு முன்னாடியே ஏதேனும் ஒரு காரியத்தை செய்யறதற்கு முன்னாடி நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லுங்க. நீங்க உயிரோடு இருக்கிறீங்க, வாழ்க்கையில இன்னொரு நாள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த நிதர்சனத்துக்காக நன்றி சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கை ஒரு பரிசு, ஒவ்வொரு நாளும் ஒரு பரிசு தான். உண்மையிலேயே நீங்க அதை பத்தி சிந்திக்கும் போது இன்னொரு நாளுக்காக நன்றி தெரிவிக்காம காலையில நாம கண் விழிப்பது என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒன்றாகும். ஒரு புதிய நாள் எப்படிங்கிறது அப்படி ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல அப்படின்னு நீங்க நினைச்சா ஒரு நாளை தவற விட்டுட்டு பாருங்க.
உங்களுக்கு எவ்வளவு தூக்கம் வந்தாலும் சரி, அல்லது நீங்க வேலைக்கு செல்வதற்காக உங்களை அலார கடிகாரம் உங்களை எழுப்பி விட்டிருந்தாலும் சரி, அல்லது வார இறுதி நாட்கள்ல நீங்க அதிக நேரம் தூங்கி இருந்தாலும் சரி, நீங்க கண் விழிக்கும் நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையினுடைய இன்னொரு நாளுக்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லுங்க. இரவு உங்களுக்கு கிடைச்ச அற்புதமான உறக்கத்துக்காக நன்றி சொல்லுங்க. சுத்தமான படுக்கை விரிப்பு, தலையணையோட கூடிய படுக்கை, நீங்க அதிர்ஷ்டம் செய்திருக்கிறீங்க அப்படிங்கிறத நினைச்சு நன்றி சொல்லுங்க. தரையில உங்களுடைய கால் படும்போது நன்றி சொல்லுங்க. உங்களுக்குன்னு ஒரு குளியலறை இருக்கு. ஒவ்வொரு நாளும் காலையிலையும் குழாய் திறந்த உடனேயே சுத்தமான தண்ணி வருது, அதற்கு நன்றி. நீங்க குழாயை திறக்கும் போது சுத்தமான தண்ணீர் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாடு முழுவதிலும் உங்களுடைய நகரம் முழுவதிலையும் உங்க வீடு இருக்கக்கூடிய தெரு வரைக்குமே குழிகளை தோண்டி குழாய்களை பதிச்சு எண்ணற்ற மக்களை கற்பனை செய்து பாருங்க. நன்றி. உங்களுடைய பல் துலக்கிய பற்பசையை எடுக்கும் போது நன்றி சொல்லுங்க. அது இல்லாம உங்களால உங்களுடைய நாளை இனிமையா துவக்க முடியாது. அன்றைய நாள் உங்களுக்கு புத்துணர்ச்சி ஊட்டுவதாகவும் உற்சாகம் தருவதாகவும் இருக்கிறதுக்கு உங்களுக்கு உதவுது. நீங்க பயன்படுத்தக்கூடிய துவாலைகள், சோப்பு, கண்ணாடி, சீப்பு, குளியலறை, இது எல்லாத்துக்காகவும் நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய உடைக்காக நன்றி சொல்லுங்க. உங்ககிட்ட ஆடைகள் இருக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு அதிர்ஷ்டம் செய்திருக்கிறீங்க என்பதை பத்தி சிந்திச்சு பாருங்க. காலை வேளையின் பின்னே எங்கோ ஓரிடத்தில் சிறிதளவு மாயாஜாலத்தோட காத்து கொண்டிருக்கும் ஒரு புத்தம் புதிய நாள், ஒரு புதிய முயற்சி, இன்னொரு துவக்கத்தின் சாத்தியக்கூறு குறித்து நான் எப்போதுமே பூரிப்படைந்து வந்திருக்கேன். நன்றி உணர்வின் மீது கவனத்தை குவிச்சு உங்களுடைய காலை நேர வழக்கத்துக்கு மாயாஜாலத்தை புகுத்துவதன் மூலமா இன்றைய நாளை மிகச்சிறந்த நாளா நீங்க ஆக்குறீங்க. நீங்க கண்விழிக்கும் கணத்துல இருந்து உங்களுடைய காலணிகளை அணியிற வரைக்கும், வெளியே கிளம்புறதுக்கு தயாராகும் வரைக்கும், நீங்க தொடக்கூடிய பயன்படுத்தக்கூடிய அனைத்துக்காகவும் உங்களுடைய மனதால நீங்க நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லுங்க. உங்கள் குளிர்சாதன பெட்டி, சமையல் எரிவாயு, அடுப்பு, டோஸ்டர், காஃபி தயாரிக்கக்கூடிய கருவின்னு எல்லாத்துக்குமே நன்றி உணர்வோடு இருங்க. எந்த ஒரு விதிவிலக்கும் இல்லாம ஒவ்வொரு நாளும் காலையில கண் விழிச்ச உடனேயே நான் என் கால்களை தரையில பதிக்கும் போது நன்றி என்று சொல்றேன்.
ஒவ்வொரு நல்ல விஷயம் நடைபெறும் போதும் நான் இன்னும் அதிக நன்றியுணர்வோடு இருக்கிறேன். அது இன்னும் அதிகமான நல்ல விஷயங்களை நிகழ்த்தி கொடுத்து மாயாஜாலத்தை துரிதப்படுத்துது. உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடந்து கொண்டிருக்கும் நாட்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மாயாஜால வைகறை செயல்முறை பயிற்சியை செய்த பிறகு அப்படித்தான் இருக்கும். ஆனா பன்மடங்குல ஒரு மாயாஜாலமான வைகறை இதனுடைய முழு தொகுப்பு. ஒரு புதிய நாள்ல நீங்க கண் விழிக்கும் போது எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லுங்க. நீங்க கண் விழிக்கும் கணத்துல இருந்து அன்றைய தினத்துக்கு நீங்க தயாராகி முடியிற வரைக்கும் நீங்க தொட்டு பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் உங்களுடைய மனதுல நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லுங்க. உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்க. பத்து ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்க. நீங்க ஏன் நன்றி உணர்வோட இருக்கிறீங்க அப்படிங்கிறத எழுதுங்க. அந்த பட்டியலை திரும்ப படிங்க. நன்றி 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 அப்படின்னு சொல்லுங்க. அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றும் குறித்தும் நன்றிய வெளிப்படுத்துங்க. இன்னைக்கு இரவு நீங்க படுக்க செய்யறதுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுடைய மாயாஜால கல்லை ஒரு கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு நடந்த மிகச்சிறந்த விஷயத்துக்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லுங்க. வாழ்க வளமுடன்.